அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கலைவாணி. என்னோட நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னோட கணவர் பேர் வந்து காமராசன், தமிழ் காமராசன் அப்படின்னு இங்க சொன்னா தெரியும். ஆனா அவரோட பேர் காமராசன். ஆஹ் என்ன அப்படின்னா, நான் என்னோட ஊர் வந்து சொந்த ஊர் திருநெல்வேலி. ஆஹ் எப்படின்னா எங்க குடும்ப சூழல் எப்படின்னா, நாங்க ஒரு வியாபார குடும்பம். அப்பா அப்பா வந்து வியாபாரம், அம்மா பீடி சுத்துவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான். அந்த எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும், எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆம்பளை பசங்கள்ட்ட பேசினாலே வந்து தப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஊரு. ஆஹ் அப்படி இருக்கும்போது நான் டுவெல்த்து யூஜி வரைக்கும், பிஏ தமிழ் வரைக்குமே நான் வந்து ஒரு உமன்ஸ் காலேஜ், உமன்ஸ் ஸ்கூல் அப்படிதான் படிச்சு வந்தேன். அப்புறம் ஒரு வருஷம் வந்து பிரேக் எடுத்துட்டு ஒரு ஃபைனான்ஸ்ல ஒர்க் பண்றதுக்கு, வேலை பார்க்கறதுக்காக போயிட்டேன். அதுக்கப்புறம் எம்ஏ படிக்கும்போது, எம்ஏ வந்து என்ன ஒரு மேடம் தான் படிக்க வச்சாங்க. அதாவது யூஜில பாடம் எடுத்த ஒரு மேடம் என்னை நல்லா படிக்கிறேன்னு சொல்லி என்னை பிஜி படிக்க வச்சாங்க ஒரு வருஷத்துக்கு அப்புறவு. ஆக்சுவலா அங்க வந்து எப்படின்னா, நான் அவங்க வந்து எனக்கு ஃபீஸ் எல்லாமே கட்டிடுவாங்க. ஆனா என்னோட சூழல், நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்தாதான் எனக்கு வந்து அடுத்து நான் பஸ்ஸுக்கோ ஏதாவது சின்ன சின்ன என்னோட தேவைகளை தீர்த்துக்கிறதுக்கோ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த காலேஜ்ல, சென்ட் சேவியர்ஸ் காலேஜ்ல தான் படிச்சேன், தமிழ் டிபார்ட்மெண்ட். அந்த காலேஜ்ல இன்னொரு டிபார்ட்மெண்ட், ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட். அங்க நான் மதியத்துக்கு மேல வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆஹ் அங்க வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அப்பதான் எனக்கு முதல் முதல்ல ஒரு ஆண் நண்பர் அப்படின்னு ஒருத்தர் வந்து அறிமுகமாகறாரு. அவரோட அவரோட பேர் வந்து தனபால்னு சொல்லிட்டு அவர் பேரு. அவரோட ஃப்ரெண்டு தான் வந்து தமிழ் காமராசன். தனபால் வந்து என்கிட்ட நல்லா பேசுவாரு. அந்த டிபார்ட்மெண்ட்ல எல்லாருமே நல்லா பேசுவாங்க. தனபால் என்கிட்ட பேசுவாரு. தனபால் எப்படின்னா, அவரை இந்த அவரை பத்தி சொல்றதை விட அவரோட ஃப்ரெண்டை பத்தி தான் அதிகமா என்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. என் ஃப்ரெண்டு வந்து அப்படி என்ன அவன் தான் வந்து எல்லாம் பாத்துக்குவான் வைப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு அது அப்பவே ஒரு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. இந்த மனுஷனை நம்ம எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு. ஆனா நான் நினைச்சது அவர் ஒரு வயசான பீஸா இருக்கும் அப்படிதான் நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அவர் வந்து ஒரு நாள் போட்டோ எல்லாம் காட்டினாரு, இதான் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அப்ப போட்டோ பார்க்கும்போது பரவாயில்லையே, எங்க யங்ஸ்டரா தெரிகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதா இருந்துச்சு. சரி ஓகே பார்ப்போம், நான் நம்ம வந்து பேச முடியுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ட்ரை. நான் சும்மா ஃபர்ஸ்ட் பேச முடியுதா அப்படின்னு தான் பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா அப்போ ஒரு நான் வந்து முன்னாடி ஹலோ எஃப்எம்ல எல்லாம் வந்து அந்த சாயந்தரம் ஒரு நிகழ்ச்சி நடக்கும், அதுலலாம் வந்து காலரா பேசுவேன். நிறைய நிறைய பேர் பேசுவாங்க, அதுல நானும் வந்து காலரா பேசுவேன். அப்போ வந்து ஒரு டாஸ்க், அதுல ஒரு பாட்டு, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவுன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த லைன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கேட்டாங்க. அப்போ வந்து போன், இந்த மாதிரியான போன்னா கிடையாது. நம்ம இப்போ வந்து போன்ல நம்ம அடிச்சு பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ போன்னா கிடையாது, புக்ஸை தான் தேடி எடுக்கணும். அப்ப நான் வந்து தனபால்கிட்ட வந்து அதை கேட்கறேன், இதுக்கு அடுத்த லைன் சொல்லுங்க, நான் வந்து இப்ப சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு தெரியல, ஆனா என் ஃப்ரெண்டு ஒருத்தன், அவன் என் ஃப்ரெண்ட் இருக்கால, அவன் நம்பர் உங்களுக்கு தரேன், நீங்க வந்து பேசுங்க அவங்ககிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, அவர்கிட்ட பேசணும்னே அவர் அந்த ஸ்பாட்லயே எனக்கு வந்து சொல்லிட்டாரு அந்த பாட்டை. நான் வந்து அந்த பாட்டை வந்து அங்க சொல் சொல்லிட்டேன், ஹலோ எஃப்எம்லயும் சொல்லி முடிச்சிட்டேன். அப்புறம் அப்புறம் காலையில நான் வந்து குட் மார்னிங் போடுறது, அவர் காலை வணக்கம் போடுறது, மதிய வணக்கம் போடுறது, இரவு வணக்கம் போடுறது, அப்படியே தான் போய்கிட்டே இருந்துச்சு. இந்த காதல் இப்படிதான் வளர்ந்துச்சு. அதாவது நான் தான் காதலை வளர்த்துக்கிட்டேன், அவர் வந்து காதல்லாம் இல்லை.
சும்மா சாதாரணமா தான் காலை வணக்கம், மதிய வணக்கம், இரவு வணக்கம் அப்படியே தான் வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு காதல்லாம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு வந்து எங்க வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனையாகி நாங்க எங்க அம்மா, நான், அப்பா எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சு இருக்க மாதிரி ஒரு சூழல். நான் மேடம் வீட்டுல உட்கார்ந்து படிக்கிற மாதிரியான ஒரு சூழல். அப்போ ஒரு தனிமையை வந்து ரொம்ப உணர ஆரம்பிச்சேன். ஆஹ் அப்போ வந்து இவர் எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தாரு. காமராசன் வந்து போன்ல பேசிக்கிட்டு எல்லாம் சரியாயிரும் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஆறுதல் ஆறுதலான வார்த்தையெல்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப இதாயிருச்சு. ஆஹ் அப்போ வந்து அவர் பேசினாரு. பே பேசிட்டு இருக்கும்போது நான் வந்து சொல்லிட்டேன், எனக்கு வந்து உங்களை பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் வந்து அவர் சொல்லலை. அவர் குடும்ப சூழல் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் என்னால ஓகே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு பிரேக் உட்கார வச்சுட்டாரு. ஒரு மூணு மாசம் நான் சொல்லியும் அவர் வந்து எனக்கு சொல்லலை திருப்பி. ஆனா நானும் சும்மா விடல, மறுபடியும் மறுபடியும் அந்த காலை வணக்கம் மதிய வணக்கம் அது போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். அது அதுல அதுலலாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா காதலை மட்டும் சொல்லாம போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து லாஸ்டா ஒரு ஒரு டிசம்பர் மாசம் ஒரு ஃபேஸ்புக்ல வந்து ஒரு ஒரு பாட் ஒரு கவிதை மாதிரி எழுதி போடுறாரு. எழுதி போட்ட உடனே என்கிட்ட வந்து அதை தனபால் தான் கூப்பிட்டு சொல்றாரு, ஒரு கவிதை எழுதி போட்டிருக்கான் நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல நான் பாக்கலையே அப்படிங்கும்போது எடுத்து பாக்குறேன். அப்ப சும்மா சாதாரணமான ஒரு சைனா செல் தான் வச்சிருந்தேன். அந்த செல்போன்ல அந்த கவிதையில கலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருந்துச்சு. அப்ப நான் உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன், இது எனக்காக எழுதின கவிதையா அப்படின்னு. ஆமா உனக்காக எழுதின, உங்களுக்காக, இப்போ வரைக்குமே நீங்க வாங்க போங்கன்னு தான் பேசுவாரு, உங்களுக்காக எழுதின கவிதை தான் அப்படின்னாரு. அப்போ உங்களுக்கு ஓகேவா? எனக்கு ஓகே தான், ஆனா குடும்பத்தை எல்லாம் குடும்ப சூழல் எல்லாம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது ரெண்டு பேர்த்துக்கும் இருந்துச்சு. காதல்னா பெருசாலாம் இல்லை, ஒரு ஒரு அஞ்சாறு டைம் தான் மொத்தமே. ஒரு மூணு வருஷம் காதலிச்சிருப்போம், அஞ்சாறு டைம் வந்து மீட் பண்ணியிருப்போம். ஒரு டைம் அஞ்சான் படம் பார்க்க போனோம், இன்னொரு டைம் பாபநாசம் போனோம், இன்னொரு டைம் ஒரு மொக்க படம் வள்ளினம்னு ஒரு படத்தை பார்க்க போனோம். அவ்வளவுதான் அந்த காதல். மற்றபடி மணிக்கணக்கா பேசுறது அதெல்லாம் கிடையாது. ஃபோன் பண்ணா காதலிச்சதுக்கு அப்புறமும் ஃபோன் பண்ணா ஆ என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க, சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு நான் அந்த புக்கை படிக்க சொன்னேனே அதை படிச்சீங்களா, அதுல உங்களுக்கு என்ன சொன்னுச்சு, அதை நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த மாதிரி தான் வந்து சொல்லி நிறைய டாக் அப்படிதான் போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல வந்து வீட்டுல பயங்கர ப்ரெஷர் அதிகமா ஆக ஆரம்பிச்சோடனே எங்க வீட்டுல ரொம்ப ப்ரெஷர் அதிகமா ஆயிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப உருப்படாத மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இவர் வந்து என் தம்பி கிட்ட எல்லாம் வந்து பேசினாரு. தம்பியை தனியா கூப்பிட்டு நான் இந்த மாதிரி உங்க அக்காவை தான் காதலிக்கிறேன், அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லா பாத்துக்குவேன் அப்படின்லாம் சொல்லும் போது என் தம்பி ஓகே சொல்லிட்டான். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே என் தம்பி அப்படியே டோட்டலா மாறிட்டு, அதெல்லாம் செட் ஆகாது, நம்ம காஸ்டுக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணும், பாரு தங்கச்சிலாம் அப்படி பண்ணியிருக்கா, அவ அப்படி பண்ணியிருக்கா, அண்ணன் மாதிரிதான் அப்படி, அண்ணன் எங்க வீட்டுல வந்து அண்ணன் அப்புறம் இன்னொரு சித்தப்பா பையன் எல்லாருமே வந்து வேற வேற காஸ்ட்ல தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா பொண்ணு வந்து அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரே பிடியா இருந்தாங்க. ஆஹ் ஆனா என் தம்பிக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். அப்புறம் எங்க அம்மாட்ட போய் சொன்னதுக்கு எங்க அம்மாவும் வந்து ஆக முடியாது முடியாது அதெல்லாம் முடியாது, ஒரே காஸ்ட்ல தான், அவன் வந்து கஷ்டப்பட்டவனா இருந்தாலும் சரி நம்ம ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப விடாப்புடியா இருந்தாங்க. அப்புறம் பார்த்தேன் சரி ஓகே அவங்களுக்கு ஏத்த மாதிரியே நம்ம போய் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாச்சு. ஒரு தீபாவளி அப்போ, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு தீபாவளி அப்போ ரொம்ப பிரச்சனை. அப்போ நான் வந்து அவர் எல்லாம் சொல்லி முன்கூட்டியே எல்லாம் வீடு எல்லாமே பார்த்து வச்சுட்டாரு, அரேஞ்ச் பண்ணி தான் வச்சிருந்தாரு. ஆனால் நான் தான் ஒரு போகக்கூடாது, ஓடி போய் கல்யாணம் பண்ணக்கூடாது, வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஒரு பிடியிலே இருந்தேன். அப்புறம் எனக்கு தாங்க முடியாத ஒரு இதில் வந்து நான் கிளம்பிட்டேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு மறுநாளை மறுநாள் கிளம்பி ப போய் கோயம்புத்தூர் போயிட்டோம். அவரே கூப்பிட வந்தாரு. கோயம்புத்தூர் போயிட்டு சுயமரியாதை திருமணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அவங்க வீட்டில் இருந்து எல்லாருமே ஓகே சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. ஓரளவுக்கு அவங்க வீட்டில் ஓரளவுக்கு ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போக போக சரியாயிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில இருந்து ஃபோன் வந்துட்டே இருந்துச்சு. அவரோட நம்பரை எப்படியோ கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க, வந்து இங்கே வந்துருங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், கல் நாங்கள் வந்து எங்களுக்கு பயம், போக போகலை, நாங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்த இடத்தையே நாங்கள் சொல்லலை. கோயம்புத்தூரில் தான் இருக்கோன்னே நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே நான் சென்னைக்கு வந்துட்டோம். சென்னையில் வந்து என்சிபிஹெச்சில் வேலை பார்த்துருந்தோம். இதெல்லாம் கல்யாணத்துக்கு களவு வாழ்க்கை, இதெல்லாம் கற்பு வாழ்க்கையில தான் பயங்கரமான ஒரு டாஸ்காக ஆச்சு எங்களுக்கு. அதாவது சாப்பாட்டுல இருந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு முதற்கொண்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம நிறைய பிரச்சனைகள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில சின்ன சின்ன இது மனக்கசப்பு அப்படியே வந்துகிட்டே இருந்துச்சு ஒரு கட்டத்துக்கு மேல. ஆனா அது அவர் இப்பவுமே அந்த நான் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி காட்டுவாரு. என்னன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல உங்க கூட இருக்கிறதுக்கு எங்க குடிகார அப்பன் கூடயே நான் இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டைம் சொல்லிட்டு அதை இப்ப வரைக்கும் அவர் சொல்லி காட்டுவாரு. ஆனா அது வந்து அது சின்ன சின்ன இதுதான், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்காக தான் பிரச்சனை பிரச்சனை ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அதுல வந்து நாங்க பிடிச்சு அந்த அந்த வாழ்க்கையை வந்து கொண்டு போயிட்டோம். ஒரு மூணு நாலு வருஷம் எடுத்துச்சு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா தான் சாப்பாடு வந்து பெருசா பிடிக்காது. அவங்க ஊர் சாப்பாடு எனக்கு பிடிக்காது, எங்க ஊர் சாப்பாடு அவருக்கு பிடிக்காது. எங்க ஊர்ல எல்லாத்துலயும் தேங்காய் போடுவோம், அவங்க ஊர்ல எதுக்குமே தேங்காய் போட மாட்டாங்க. அந்த மாதிரி பயங்கர பிரச்சனையாச்சு. நான் செஞ்ச அவர் சாப்பாடு செஞ்சா நான் வந்து மூஞ்ச சுழிச்சிட்டு இருப்பேன். நான் சாப்பாடு செஞ்சா அவருக்கு வந்து அப்படியா செஞ்சுட்டியா, சரி என்னவோ சரி, அவர் வேஸ்ட் பண்ணாம சாப்பிடணும்னு சாப்பிடுவார். ஆனா நான் வந்து அவருக்கு தெரியாமலாம் வேஸ்ட் பண்ணிருக்கேன் நிறையா, வேற எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு. ஆஹ் அப்புறம் அப்படியே தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் சமையல் வந்து நானே தான். ஆனா மொத மொத நான் வைக்கும் போதே அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு இவர் நல்லா சமைக்க மாட்டான்னு அவர் தெரிஞ்சு போச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் அப்புறம் அவர் வந்து சொன்னது, நான் வந்து சேர்ந்து சமைக்கலாம், ஒரு நாலு நாள் நான் சமைச்சா மூணு நாள் நீ சமை, மூணு நாள் நீ சமைச்சா நாலு நாள் நான் சமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அது ரொம்ப நாளாவே அப்படிதான் போச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் அப்புறம் குழந்தை, குழந்தைக்கு அப்புறம் வந்து ஓரளவுக்கு ஒரு நாலு வருஷம் எடுத்துச்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு நல்ல கப்பிள்ஸா எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். இப்போ இப்போ வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏழு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. ஆஹ் அவளும் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கா. அதனால என்ன ரொம்ப இப்போ இப்பதான் அந்த வாழ்க்கையோட புரிதல் எல்லாம் கத்துக்கிட்டு ஓரளவுக்கு இப்பதான் நல்லா போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறமா தான் அது நல்லா போச்சு.
அப்ப நாலு வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா நல்லா
ஆமா, ஆனா நான் வந்து இப்ப இருக்க காதலர்களுக்குலாம் சொல்லக்கூடியது என்னன்னா, காதல் காதலர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா, காதலிக்கும் போது நம்மளுக்கு வந்து எந்த கஷ்டமுமே தெரியாது.
மூணு வருஷம் காதலிச்சிருக்காங்கல்ல. ஊர் படம் பார்க்கறாங்க, அவ்வளவுதான்.
நான் சரி அவனை கல்யாணம் பண்ணா நம்ம நல்லா இருப்போம், இவனை கல்யாணம் பண்ணா நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமா நம்ம வந்து போயிருவோம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும்போது தான் நிறைய கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டத்துல வந்து நம்ம தாக்கு பிடிச்சா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். ஆஹ் எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமே அவர் வீட்டிலேயே இருந்து பாத்துக்கிட்டாரு. எனக்கு பாத்துக்கிறதுக்கு வந்து எங்க அம்மா அங்க கூப்பிட்டுச்சு, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு அவர் வேலையை விட்டுட்டு வீட்டுல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்து பாப்பாவையும் பாத்துக்கிட்டாரு, என்னையும் பாத்துக்கிட்டாரு. காலையில சமையல் அப்படி இப்படி எல்லாமே ரெண்டு பேரும் நல்லா இதாக பண்ணிக்கிட்டோம். அவ்வளவுதான். அந்த நாலு வருஷம், மூணு வருஷத்துல இருந்து நாலு வருஷம் எடுக்கும். அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் சண்டை வரதெல்லாம் பொரு பெருசா எடுத்துக்காம டிவோர்ஸ் வரைக்கும் போகாம கொஞ்சம் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை வந்து உண்மையாவே நல்லா இருக்கும். அது நான் வந்து அனுபவபூர்வமா சொல்றேன். அதுதான்
அது சண்டை சண்டை இருந்தால் தான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இரு ஆஹ் உண்மைதான்.
இது ஒன்று. பெற்றோர்கள் இப்போ மனம் மாறிட்டாங்களா?
ஆ மாறிட்டாங்க. அது அது சொல்லதுக்கு மறந்துட்டேன். பெற்றோர்கள், எங்க பெற்றோர் வந்து ஒரே வாரத்திலேயே வந்து என்னை வந்து ஏத்துக்கிட்டாங்க. அடுத்து போன்னா பேச ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சுலாம் இது பண்ணாங்க. ஆனாலும் இவருக்கு கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. திருநெல்வேலி அருவாளை எடுத்துருவாங்க, வெட்டிடுவாங்க, நீ வந்து போகாத, தனியா போகாத. மொத மொத என் தம்பி வந்து என்னை பார்க்க வந்தான். அப்பவே அவர் வந்து உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு தான் வந்து என்னைய வந்து பாக்குறதுக்கு, அவன் இவ்வளவுக்கு மாலை போட்டுட்டு தான் வந்திருந்தான் என் தம்பி. மாலை போட்டிருக்கனால எந்த எதுவும் உன்னை பண்ண மாட்டான்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு. அதனால வந்து பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப பயந்துட்டே இருந்தாரு. அப்புறம் அவங்க வீட்டுல இருந்து அவங்க அம்மா அக்காலாம் வந்து கல்யாணத்துக்குலாம் வந்திருந்தாங்க. அதுக்கு அந்த அவங்க பெரிய அக்கா கொஞ்சம் இதா இருந்தாங்க. அவங்களும் வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே மாறிட்டு இப்ப எல்லாருமே அவங்க ஃபேமிலிலேயே எல்லாருமே நல்லா பேசுவாங்க, எங்க ஃபேமிலிலேயே நல்லா பேசிக்கிறாங்க.
அவங்க ஃபேமிலில அவரை பிடிக்கும், உங்க ஃபேமிலில அவரை பிடிக்கும்.
ஆமா, ஆஹ் இது இது இப்ப என்ன ஆச்சுன்னா, எங்க அம்மா வந்து இந்த மாப்பிள்ளையெல்லாம் கட்டினா நான் தூக்கு போட்டு செத்து போயிருவேன், தூக்கு போட்டு செத்து போயிருவேன் அப்படின்னு இருந்துச்சு.
போதும், அந்த கதை போதும், அது வரைக்கும் வேணாம், விட்டுருங்க. மற்ற கதையெல்லாம் வேணாம், விடுங்க.
ஆனா இப்போ இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க வீட்டுல எங்க அம்மா எங்க சித்தியில இருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் தேடினா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இவங்க வீட்டுல வந்து இதே இது அப்படியே ஆப்போசிட்டா காமராஜ் வீட்டுல எப்படின்னா, எந்த விஷயம்னாலும் அவங்க என்கிட்ட தான் கேட்பாங்களே தவிர அவருக்கு போனே போட மாட்டாங்க. எதுனாலும் என்கிட்ட தான் கே கேட்டுக்குவாங்க, என்கிட்ட தான் பேசிக்குவாங்க. அந்த மாதிரி.
நன்றி நன்றி நன்றி.